நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட சேவல் கட்டும் கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. இருபத்தஞ்சி ரூபாலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் வரைக்குமே கயிறுகள்லாம் விற்பனைக்காக இருக்குதுங்க. உங்களை யாருக்காவது வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. ஆல் இண்டியா டிரான்ஸ்போர்ட்டு அவைலபிளாக இருக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கயிறு கூட வந்து ஒடிசா, கர்நாடகா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களுக்கு பார்சல் செய்கிறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெருவடை கோழி குஞ்சுகள் நல்ல கத்திக்கால் ரக குஞ்சுகள் தாங்க. ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது குஞ்சுகள் வரைக்கும் விற்பனைக்காக இருக்குதுங்க. அதை பற்றின வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த சேவல்கள் எல்லாமே வந்து ப்ரீடிங்க்கு போட்ட சேவல் தாங்க. அம்மா வந்து ஃபோட்டோ எங்களுக்கு எனக்கு கொடுக்கலைங்க அவர். இந்த குஞ்சுகள் எல்லாமே இந்த சேவல்களுக்கு இறக்குனது தாங்க. இது எல்லாமே நல்ல பந்தயங்களில் வந்து ஜெயிச்ச சேவல் தான். ஏதோ ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா அந்த சேவல்களை வாங்கிட்டு போய் இவர் வந்து ப்ரீடிங் பண்ணி இந்த மாதிரி குஞ்சுகள்லாம் இறக்கியிருக்காங்க. உங்களில் யாருக்காவது இந்த குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாங்க. ஜோடி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ஜோடி வாங்குறதா இருந்துச்சுன்னா அறநூறுபாங்கிற விலைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இதே வந்து அஞ்சாறு ஜோடி இல்லை எல்லாமே எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஐநூற்றி ஐம்பது, டோட்டலாகவே எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலை குறைச்சி கூட நான் ரேட்டில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கரூர் மாவட்டம் வேங்கமேடுங்கிற இடத்துல தான் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.